ஸ்ரீ குருபியோ நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரிய புராணத்திலிருந்து chandesa nayanar, அதாவது சண்டிகேஸ்வர சுவாமியோடைய வரலாறை பார்த்துட்டு இருக்கோம். முதல் வீடியோவில் சண்டிகேஸ்வரர் சேங்கனூரில் பிறந்தார், சேங்கனூருடைய பெருமை என்னங்கிறத மட்டும் பார்த்தோம். அது சம்பந்தமாக ஒரு கீர்த்தனையும் பார்த்தோம். அவர் அவதாரம் பண்ணின சேங்கனூருடைய பெருமையை மட்டுமே சொல்கிறதுக்கு ஒரு வீடியோ தேவைப்பட்டது. இப்போ இந்த வீடியோவில் தான் சண்டிகேஸ்வரருடைய முழுமையான வரலாறை பார்க்க போகிறோம். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, என் பேர் ஸ்ரீமதி ராம்குமார். இந்த சேனல் நேம் SANT CHARITHRA TAMIL. நிறைய நாயன்மார்களோட சரித்திரம், ஆழ்வார்களோட சரித்திரம், மகான்களோட சரித்திரம்லாம் இந்த சேனலில் போட்டுருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விண்ணின் பயனாம் பொழிமழையும், விண் வானத்தினுடைய பழைய பயனே மழை பொழியறது தான். வேத பயனாம் சைவமும் போல், வேதத்தினுடைய பயனே சைவம் கிடைக்கிறது தான். வேதத்தினுடைய சாரமே ஸ்ரீருத்ரம் தானே. மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம் புனைத்தோ, பூமியினுடைய பிரயோஜனமே, பூமியினுடைய பயனே சேங்கனூர் தானா. பூமாதேவிக்கு ஒரு பயன் உண்டுன்னா அது சேங்கனூரை தாங்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான பாடல் அமைஞ்சிருக்கு. சேங்கனூரோட பெருமையை சொல்லி சொல்லி முடியாது. இன்னொரு ஒரு விஷயம் அதை விட்டுட்டேன் போன வீடியோவில். சேங்கனூரில் ஒரு ராஜா வந்து என்ன நினச்சாரா, நிறைய அந்தணர்களுக்கு வேள்வி யாகங்கள் பண்ணக்கூடிய அந்தணர்களுக்கு, ஏன்னா அப்போல்லாம் தானம் கொடுக்கறது கூட தரம் பார்த்து தான் கொடுப்பாராம். யாகங்கள் தினமும் பண்ணக்கூடிய அந்தணர்களுக்கு நிறையா வீடு கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு 400 வீடு ரெடி பண்ணியிருந்தார். 399 பேர் வந்து தானம் வாங்கிட்டு போயிட்டா. ஒருத்தர் வந்தால் 400 ஆயிடுமே, இப்படி கொடுக்க முடியலையேன்னு வருத்தப்பட்ட போது ஒரு தம்பதி வந்தாலாம். தம்பதியாக வந்து தான் வாங்குவாளாம். ஒரு தம்பதி வந்தாலாம். அவள் ரெண்டு பேரும் ரொம்ப வயோதிகமாக ரொம்ப வயசானவாளாக இருந்தாலாம். வந்து ராஜா கிட்ட வீடு தானம் வாங்கிட்டா. அடுத்த நாள் ராஜா வந்து இவாலாம் எவ்வளோ வசதியாக இருக்கா என்னென்னு எதுன்னு கேட்போன்ட்டு ராஜா வந்து அரண்மனையிலேருந்து வந்தார். ராஜா வந்திருக்காருன்னா அவ்வளோ மரியாதை. அவர்கிட்ட இருக்கிற செல்வத்துக்காக இல்லை, அவர் வாழற வாழ்க்கையே மக்களுக்காக தான். அதனால் அவ்வளோ மரியாதை. எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறா. இவர் நேற்றுக்கு வந்த எல்லார் வீட்லேருந்து வந்தாச்சு, ஒரு வீடு மட்டும் வெளியிலே வரல, கதவு சாத்தி இருக்குது. என்னன்னு பார்க்கறதுக்காக எல்லா ஜனங்களும் வரா, ராஜாவும் வர நினச்சிக்கிறார். இந்த ஒரு வேளை நேற்றுக்கு ரொம்ப வயசான வாழை வந்தாலே இந்த வீட்லேருந்து வந்திருப்பாளோ அப்படின்னு நினச்சி கூப்பிட்டு பார்க்குறா. அவர் யாருமே வெளியில் வரல, வீடு உள்பக்கமாக பூட்டியிருக்கு. இது என்னடா இது, இந்த வயசானவா ஏதாவது ஆயிருக்குமா அவளுக்கு, ரொம்ப முடியாமல் இருந்தாலே நினச்சி தட்டி தட்டி பார்க்குறா. ரொம்ப நேரம் ஆனதும் வீட்டை உடச்சுட்டே உள்ளே போய் பார்த்தா சிவனும் பார்வதியும் சிலாரூபத்தில் இருக்காளாம். இன்றைக்கும் வீட்டு எண்ணோட அந்த கிராமத்தில் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்படிப்பட்ட ஆச்சரியங்கள் எல்லாம், இப்படிப்பட்ட திருவிளையாடல்லாம் நம்ம பாரத தேசத்தில் தான் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு பெருமையும் சேங்கனூருக்கு இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். சேங்கனூரில் வந்து இவர் வந்து ஒரு அந்தன குலத்தில் பிறந்தார்னு சொல்லிட்டேன். காஷ்யப்ப கோத்திரத்தில் எச்சதத்தங்கிறவருக்கு மகனாக பிறக்கிறார். என்ன எச்சதத்தன் பேர் அப்படின்னா யஜ்ஞதத்தன்கிறது தான் பேர். அதனால் எச்சதத்தன்கிறதும் அது பேருடைய பொருத்தமானது தான். ஏன்னா யஜ்ஞங்கள் செஞ்சு இந்த யஜ்யத்துக்காக வாங்குகிற பொருட்களை எவ்வளவோ எக்கச்சக்கமாக வாங்குவாளாம் யஜ்யங்களுக்காக. அந்த பொருள் மிஞ்சி போச்சுன்னா அந்த மிஞ்சி போன பொருளை வச்சுட்டு இந்த அந்தணர்கள் வாழ்வாளாம். யாருக்கிட்டையுமே தேகின்னு போய் எதுவும் கேட்க மாட்டாள். யாராவது வந்து தானம் தர்மம் பண்ணணும்னு நினச்சி ஆசைப்பட்டு பண்ணும்போது அதை வாங்கிப்பா. இவாளா போய் யார்கிட்டையும் கேட்க மாட்டாள். யஜ்யங்கள் பண்ணுற பிராமணர்கள் வந்து ரொம்பவே வசதி. ஏன்னா இவாகிட்ட இருக்கிற ஒரு பெரிய வலிமை வேறு யார்கிட்டையுமே கிடையாது. மந்திர பலம் இவாள்கிட்ட இருக்குது. இவா ஒரு கூர்ச்சம் போட்டு ஒரு தேவதையை அந்த இடத்துல வந்தாகணும்னு சொன்னால் அந்த தேவதை வந்து ஆகணும். அக்னியில் ஆகுதி கொடுத்தானா அக்னி தேவர் வந்து வாங்குவார். தேவதைகள் இவாளுடைய மந்திரத்துக்கு கட்டுப்படுவா. அவ்வளோ பெரிய பவர் இருந்தும் இவா வந்து தன்னுடைய பவரை மிஸ்யூஸ் பண்ண மாட்டாள். உலக நன்மைக்காக, தன்னுடைய வாழ்க்கையவே உலக மக்கள் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக, காலம் மும்மாறி பொழியணுங்கிறதுக்காக, உலகம் க்ஷேமமாக இருக்கணும், வியாதிகள் இல்லாமல் மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக யஜ்யங்கள் பண்ணுவாள். அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. இந்த யஜ்யங்கள் பண்ணுறவாளை கூட இருக்கிறவா எல்லா ஜனங்களுமே போய் தானே போய் வழியே போய் உதவி பண்ணுவாள். தான் ஏதாவது செய்யணும்னு நினச்சானா இந்த யஜ்யம் பண்ணுறவாளுக்கு கொடுப்பா. ஸோ இந்த யாகங்களுக்காகவும் யஜ்யங்களுக்காகவும் வாங்கிக்கக்கூடிய பொருள் மிஞ்சி இருந்தால் அதை நினச்சே அதை வச்சே வாழ்க்கையை வாழறதுனால எச்சதத்தன், அதாவது மிஞ்சி போனதை எச்சம்னு சொல்லுவாள் இல்லையா தமிழில், அதனால் சுத்த தமிழில் சொல்லும்போது எச்சதத்தன் அப்படிங்கிற பேர் இவருடைய அப்பாவுக்கு. நம்ம முன்னவே ஆதிசங்கர பகவத்பாதருடைய சரித்திரத்திலே பார்த்தோம். அந்த காலத்தில் வாழ்ந்த பிராமணர்கள் என்ன பெரிய தப்பு பண்ணா அப்படின்னா, வெறும்னு இந்த அனுஷ்டானம், இந்த யஜ்ய ஹோமங்கள் பண்ணுறது, ஒரு அனுஷ்டானத்தை ஃபாலோ பண்ணி இந்த அனுஷ்டானமே தன்னை காப்பாற்றும் அப்படின்னு அனுஷ்டானம் நம்மளை காப்பாற்றாது. அனுஷ்டானத்தின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய பக்தி தான் நம்மளை காப்பாற்றுங்கிறது அவளுக்கு புரியல. அப்படி கர்மட்டர்களாக வாழ்ந்த காலம் அது. நாகத்துக்கு எப்படி நாக ரத்னமும் அவர் அதுக்கிட்டேருந்து கிடைக்கும், விஷமும் அதுக்கிட்டேருந்து கிடைக்குமோ, இதே மாதிரி தான் எச்சதத்தன் வந்து யஜ்ஞ யாகங்கள் பண்ணக்கூடிய அனுஷ்டானத்தில் அவ்வளோ சீலராக இருந்தால் கூட இதனுடைய பயன் என்ன, பக்தி தானே. அந்த பயனையே புரிஞ்சுக்காம இந்த அனுஷ்டானமே தன்னை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் அவர் வாழ்ந்துட்டு இருந்தார். இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு ஊரை விட்டு ஒரு ஊர் போகிறதுக்கு நமக்கு ஏதோ ஒரு வண்டி தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வண்டி அந்த ஊருக்கு கொண்டு போய் விடும்போது நம்ம அதுலேருந்து இறங்கிடணும். ஆனால் அந்த வண்டியே நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நம்ம நினச்சி அதுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தால் நம்மளோட டெஸ்டினேஷனுக்கு போக முடியாது. அதே மாதிரி தான் இந்த மாதிரி யாகங்கள் யஜ்யங்கள் வந்து நமக்கு பக்தி வளர்கிறதுக்காக ஏற்படக்கூடிய ஒரு வழி தான், பக்திக்கான வழி தான் இதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கல. இவர் மட்டும் இல்லை, பல பேர் அப்படி தான் இருந்தார். இந்த இடத்துல இவருடைய மனைவி தான் பவித்ரான்னு பேர். இவருடைய மனைவி பேர் பவித்ரா. பேருக்கு ஏற்ற மாதிரி பவித்திரமானவள். அப்படி ஒரு பக்தி. அவருடைய பக்தியை அவள் வெளிக்காட்டிக்கலை, தான் மட்டும் அதை தனியாக பக்தி பண்ணிட்டு இருக்கா சிவபெருமான் மேலே. யஜ்யங்கள் பண்ணுற இவர்கிட்ட இவருக்கு ரொம்ப அனுகூலமாக எல்லாமே செஞ்சுட்டு இருப்பா பவித்ரா. பவித்ரா அவருடைய தவ பயன்தான், அவருடைய பக்திக்கு கிடைச்ச குழந்தை தான் சண்டிகேஸ்வர சுவாமி. சண்டிகேஸ்வரர் பிறக்கிற அந்த குழந்தைக்கு விசார சர்மன் அப்படின்னு பேர் வைக்கிறார். பேருக்கு ஏற்ற மாதிரியே பொருத்தமான பேரை தான் அவள் வச்சிருக்கா, விசார சர்மன். வேதம் சத்தியம், அனுஷ்டானமே நம்மளை காப்பாற்றும். அப்படி இருக்கும்போது பகவான் எதுக்குன்னு நினைக்கக்கூடிய எச்சதத்தனுக்கு ஈசன் தான் வந்து நம்மளுடைய அனுஷ்டானத்தினுடைய பயன்னு தெரியாமல் இருந்தது. ஆனால் சடங்கு சம்பிரதாயத்தை மட்டுமே பிடிச்சிட்டு ஒரு வறண்ட இதயத்தோடு இருக்கார் எச்சதத்தன்.
ஆனால் முழுக்க முழுக்க இந்த குழந்தைக்கு தன்னுடைய தாயார்னால தான் பக்தி ஏற்படுறது. ஒரு பூவுக்கு பூ பூத்ததுக்கு அப்புறமா அதுக்கு தனியாக வாசனையை கொண்டு வந்து இன்ஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது பூக்கும்போது அதுக்குள்ளேயே வாசனையோடு தான் பிறக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு ஜீவனும் பூ மாதிரி பூர்வ ஜென்மத்தினுடைய வாசனையோடு தான் ஒவ்வொரு ஜீவனும் பிறக்கும். அது பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்லேயே வெளிப்பட்டுரும். அதுவும் மகான்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வெளிப்பட்டுரும். அவள் எப்படி காட்டக்கூடாதுன்னு நினச்சி வச்சுருந்தாலும் அது வெளிப்பட்டுரும். அதே மாதிரி தான் இவர் பூர்வ ஜென்மத்து வாசனையோடு தான் பிறக்கிறார். எல்லாருக்குமே 7 வயசில் உபநயனமாகும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கற்றுப்பா இல்லையா? இவருக்கும் 7 வயசில் முறைப்படி உபநயனம் பண்ணி வைக்கிறா, பூணல் போடுறா. ஆனால் பூணல் போடும் பொழுதே இவருக்கு எல்லாமே தெரியுது. இவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சும்மா ஒரு குருன்னு இருந்துட்டு இவ எல்லாம் சொல்லிக் கொடுக்குறா. ஆனால் அந்த மறையோதக்கூடிய அந்த வேதம் படித்த அந்தணர்கள் இவருக்கு சொல்லிக் கொடுக்கும்போதே ரொம்ப ஆச்சரியப்பட்டா, அதிசயப்பட்டா. என்ன எல்லாமே உன் பையனுக்கு தெரியுது, எதையுமே ஒன்று சொல்லிக் கொடுக்க வேண்டியதே இல்லை, ஒன்று சொன்னால் 100 சொல்கிறானேன்னு ஆச்சரியப்படுறா அந்த ஊர்க்காரா. குலவும் அறையும் பல கலையும் கொளுத்துவதன் முன் கொண்டமைந்த நிலவும் உணர்வின் திறம் கண்டு நிறுவும் மறையோர் அதிசயித்தார். அலையில் கலையின் பொருட்கு எல்லை ஆடும் கழலே என கொண்ட செலவு மிகுந்த சிந்தையினில் தெளிந்தார் சிறிய பெருந்தகையார். அந்தணர்கள் இவரோட அறிவை பார்த்து ஆச்சரியப்பட்டாராம். இவர் சின்ன வயசுலே ஆடும் கழலே அப்படின்னா சிவபெருமானுடைய திருவடி தான் லட்சியம்னு தெரிஞ்சு வச்சுருந்தாராம் சின்ன வயசுலே. அதுக்கும் முடியும் போது பார்த்தீங்கன்னா அதில் சிறிய பெருந்தகையார், இது வந்து ஆக்சிமோரான்னு சொல்கிறது, சின்ன பெரியவனா, அதாவது ரெண்டு முரண்பட்ட ரெண்டு விஷயத்த சொல்லும்பொழுது சொல்லுவா இல்லையா, சிறிய பெருந்தகையார்னு முடிக்கிறார். சரி, இப்போ இந்த ஊரில் எக்கச்சக்க வைதிகால் இருக்கான்னு பார்த்தோம் இல்லையா? அந்த வைதிகர்களுக்கு நிறையா பேர் பசு தானம் பண்ணுவா, அதை கோதானம் பண்ணுவா இல்லையா? அப்போ பசுமாடு இவாளே வேறு நிறையா வச்சுருப்பா. அது குட்டி போட்டு குட்டி போட்டு ஊர் ஃபுல்லாக பசுமாடாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பார்க்குறதுக்கு கிராமத்தில் தான் பார்க்க முடியுதே தவிர அதுவே நம்ம பார்க்குறது ரொம்ப கம்மி தான். ஆனால் அந்த காலத்தில் அவ்வளோ கோரக்ஷணம் பண்ணுவா எல்லாருமே. நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம் இல்லையா, கோக்களை ரட்சிக்கிறது அவ்வளோ விசேஷம்னு. ஸோ எல்லார் வீட்லேயும் இருக்கும். இப்போ எல்லார் வீட்லேருந்தும் இவா வந்து இந்த யஜ்ஞ வேலைகளை செய்கிறதுனால இவாளுக்கு கோக்களை கொண்டு போய் மேய்ச்சி அழைச்சின்னு வருதுங்கிறது சாத்தியப்படாத ஒரு விஷயம். இதுக்கு ஒரு ஆள் வருவான் டெய்லி. இந்த இடையர்கள்னு இந்த மாதிரி இந்த வேலைகளை பொறுத்து தான் அந்த ஜாதிகள் உருவானது. இந்த ஆணிரைகளை மேய்க்கிறதுக்காக ஒருத்தன் வருவான், கோபாலன். அவன் வந்துட்டு தினமும் இந்த பசுக்களெல்லாம் அழைச்சின்னு போய் ஒரு இடத்துக்கு அழைச்சின்னு போய் மேய்ச்சிட்டு திரும்ப கூட்டின்னு வருவான். அவனே ஃபுல்லாக பசுக்களை கேர் பண்ணிப்பான். இந்த மாதிரி தான் இந்த கிராமத்தில் இருக்க அத்தனை பசுக்களையும் ஒருத்தன் ஓட்டின்னு போகிறதுக்கு வருவான். இது மாதிரி ஒரு நாள் வரும்போது என்ன ஆயிடுத்து, இவர் வீட்டில் இருந்த பசுவை அழைச்சின்னு போகிறதுக்கு அவன் வந்தான். அந்த பசுமாடு புதுசாக கன்று போட்டிருந்தது.
இந்த பசுவுக்கு அந்த கண்ணுக்குட்டியை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை, அதனால வர முடியாதுன்னு முரண்டு பிடிச்சிது. இவன் இழுத்து இழுத்து பார்த்தான், அது வர முடியாதுன்னு சொல்லி கோச்சிட்டு முட்ட ஆரம்பித்த உடனே அவனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அவன் வந்து அவனுக்கு பசுமாடை பற்றி தெரியுமா, இல்லை பயபக்தியாக தான் இருப்பானா? பசுனா எவ்வளோ உன்னதமான ஒரு பிறவிங்கிறது அவனுக்கு என்னத்தை தெரியும்? பிடிச்சி இழுத்து அவன் முட்டை வந்த உடனே போட்டு அடி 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 அடின்னு அடிக்கிறான் எல்லாருக்கும் நேரையும். எல்லாரும் பார்த்தா போய் பிரமிச்சு நிற்கும்போது அங்கேருந்து இந்த குழந்தை சண்டிகேஸ்வரர் ஓடி வர்றார். நம்ம விசார சர்மன் ஓடி வந்து அதை தடுத்து நிறுத்துறார். தடுத்து நிறுத்திட்டு இந்த பசுக்கு என்ன இப்படி, அதாவது இவர் ரொம்ப சாதுவானவர், அவருக்கு கோபம் வருது, ஆனால் அந்த கோபத்தில் கூட அவர் தன்னுடைய நிலை இழக்கலை. இவனுக்கு அட்வைஸ் பண்ணுறார். இப்பேற்பட்ட ஒரு பசுமாடு எப்பேற்பட்ட பிறவி தெரியுமா உனக்கு, என்ன தெரியும் இந்த பிறவியை பற்றி? இந்த பசுமாடு வந்து சிவபெருமானுடைய ஒரு கோவிலுக்காகவே படைக்கப்பட்டது. நம்ம எல்லாரும் ஒரு ஜீவன்கள் இல்லையா, நம்மளை விட வசத்தியான ஒரு ஜீவன்னா அது பசுமாடு தான். மனுஷாலை விட வசதியான ஒரு ஜென்மா பசு ஜென்மா தான். இது பிறந்ததுலேருந்து தன் உயிர் போகிற வரைக்கும் சிவகைங்கரியத்துக்காகவே இருக்குது. இதனுடைய பால் அபிஷேகத்துக்கு பயன்படுற மாதிரி இது கோமியத்துலேருந்து பஞ்சகவ்யத்துலேருந்து இதனுடைய தோல் வரைக்கும் அத்தனையும் சிவ கைங்கரியத்துக்காகவே பயன்படுறது. எவ்வளோ வசதியான விஷயம், இதை போய் நீ அடிக்கலாமா? நம்மளுடைய தேசத்துக்கே இப்படிப்பட்ட ஒரு ஜென்மா பசு ஜென்மா இருக்கிறது வந்து ஒரு பெரிய சிரேஷ்டமான விஷயம். நம்ம நாட்டுக்கே இது நல்லது, இது சாதாரண மிருகம்னு நினைக்கிறதே தப்பு. நீ இதுக்காகவே பார்த்துக்கிறதுக்காகவே பிறந்தவன், இப்படி நீ செய்யலாமான்னு சொல்லி அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறார். அவனுக்கு என்ன பேசுறதுனே தெரியல, பண்ணினது பெரிய தப்புன்னு இவர் பேசுறதுலேருந்து தெரியுது. அதனால் அமைதியாக இருக்கிறான். இன்னிலேருந்து இந்த பசுமாட்டை அழைச்சின்னு போய் இதை பார்த்துக்கிற வேலையை நீ செய்ய வேண்டாம், இனி நானே அதை பார்த்துக்கிறேன். ஊர்க்காரா என்ன கேட்டாலும் அவள்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ இங்கேருந்து போயிடுன்ட்டார். ஊர் ஜனங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உங்கள் கோக்களை எல்லாத்தையும் நான் அழைச்சின்னு போய் மேய்ச்சறதுக்கு அழைச்சின்னு போயிட்டு அழைச்சின்னு வர உங்களுக்கெல்லாம் ஆட்சேபனை இல்லையேன்னு கேட்குறாரு. அவள் எல்லாருமே ஒரு சேர ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டான். இவா வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவை என்ன நினச்சா, சரி ஏதோ இவன் தான் எல்லாமே தெரியுது இவனுக்கு, அதனால் இவன் போயிட்டு வரானா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவன் பாட்டு போயிட்டு வரட்டும்னு விட்டுட்டான். அன்னிலேருந்து இவர் தான் கோக்களை பாதுகாக்க ஆரம்பிக்கிறார். கோ பரிபாலனம்ங்கிறது பரமேஸ்வர கைங்கரியம், அதனால் அதை பாக்கியமாக நினச்சி பண்ண ஆரம்பிச்சார். திருவாய்ப்பாடின்னு பக்கத்தில் ஒரு ஊர், அந்த ஊருக்கு தான் மாடுகளை மேய்ச்சலுக்காக அழைச்சின்னு போவார். அங்கே புல் மேய விட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தீர்த்தத்தில் தண்ணி குடிக்க வைப்பார். இது தினமும் வழக்கமாச்சு. இவர் போய் இந்த பசுக்கள் வந்து சாதாரணமாக சாப்பாடு போட்டால் மட்டும் பால் கறந்துரு, பால் நிறையா கொடுத்துறாது இல்லையா, அன்போடு வளர்க்குறார் அந்த பசுக்களை. அந்த அன்புனால அந்த பசுக்கள் 2 மடங்கு அதிகமாக பால் கொடுக்க ஆரம்பிச்சுதான் ஒவ்வொரு பசுக்களும் ஒவ்வொரு வீட்லேயும். இவர் என்ன, இது பசு வந்து இவர்கிட்ட அன்பு அது பதிலுக்கு காட்டும் இல்லையா, அது எப்படி காட்டுமா, இவர் கிட்டக்க வந்து உரசுமா, நாக்கால நக்கி கொடுக்குமா, மூச்சு விடுமா, இவர் மேலே ஏறி காலை தூக்கி வச்சுட்டு இவர் அப்படியே கொஞ்சுமா, பால் சுரக்குமா, இவர் மேலேயே பால் சுரக்குமா. இது வந்து அது அன்புனால செய்கிறது. இதை பார்த்துட்டு அவர் என்ன நினச்சாராம், இது சாதாரண பையனாக இருந்தால் மடக்கு மடக்குன்னு அந்த பாலை வாங்கி குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பான் இல்லையா, இவர் அப்படி நினைக்கலையா, அப்படி தன் மேலே பால் சொரிகிறது வந்து இப்படி பால் வேஸ்ட்டாக இவர் பக்கத்தில் வந்தாலே இது பால் சுரக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ அன்பு அந்த பசுக்கு. இவர் என்ன நினச்சார், இந்த பாலெல்லாம் இப்படி வேஸ்ட்டாக போகிறதேன்னு நினச்சி இது கைங்கரியத்துக்காக சிவனுக்காக பிரயோஜனப்பட வேண்டிய பால் இல்லையா, இதை எங்கேருந்து பிடிச்சிட்டு எவ்வளோ தூரம் தூக்கிட்டு போய் அதெல்லாம் அப்புறம் இல்லையா, இவர் என்ன பண்ணார், இவர் பக்தியினால் அங்கேயே சிவலிங்கம் பண்ணி அந்த பாலை பூரா சிவபெருமானுக்கே அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தார். தினமும் சிவலிங்கம் பிடிக்க ஆரம்பித்தார். சிவலிங்கம் பிடிச்சி வச்சாலே நீ போய் அங்கே போய் பால் சுரந்துட்டு வான்னு சொன்னால் அவர் சும்மா மடியை தட்டினாலே அது பால் சுரக்க ஆரம்பிச்சோம். இவர் பண்ணுறதை பார்த்துட்டு தினமும் அதுங்களுக்கு ப்ராக்டிஸாகவே ஆகிடுது, ஒரு அபியாசம் மாதிரி ஆகிடுது. இவர் வந்தார், ஆயிஷன் வந்தார்னா அந்த இடத்துக்கு வந்தோடனே ஒரு சிவலிங்கம் பிடிச்சி வைப்பார். எல்லா பசுவும் வந்து அந்த சிவலிங்கத்து மேலே பால் சுரந்துட்டு தானே பால் சுரந்துட்டு போகும். தினமும் புது புது லிங்கம் பிடிக்கணும். ஏன்னா இப்போ ஒரு மண்ணுனால லிங்கம் பிடிக்கிறார். மண்ணுனால பிடிக்கிறதுனா இப்போ நான் வெறும் சிவலிங்கம் மட்டும் பிடிச்சி வைக்கிறாருன்னு அர்த்தம் இல்லை. ஒரு கோவில் மாதிரியே கட்டுவாராம். காலம்பரலையே அனுஷ்டானத்தை பண்ணி முடிச்சுட்டு இவர் எந்த காலத்துலேயும் அனுஷ்டானத்தை இவரும் விட மாட்டார். அனுஷ்டானமும் பண்ணுவார், பக்தியும் பண்ணுவார், ரெண்டும் வேணும். அதை காட்டுறார் சண்டிகேச நாயனார். இவர் காலம்பரை அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு மத்தியானம் பண்ணுறதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்துன்னு வந்துடுவார் போல இருக்கு. இந்த மண்ணுனால எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு சுற்றி கோவில் மாதிரி அமைச்சிருவாராம். இந்த பசுக்கள் அழகாக உள்ளுக்குள்ளே போய் அழகாக பால் சுரந்துட்டு வருமா. இது இப்படி பண்ணியும் கூட நிறையா பால் வேஸ்ட்டாச்சு. அதனால் இவர் என்ன பண்ணார், களையும் ரெடி பண்ணிட்டார். இப்போ மண்பானை இருக்கு இல்லையா, அது மாதிரி ரெடி பண்ணிட்டார். பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம், நம்மளே அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு. இந்த பசுமாடுகள் நாளுக்கு நாள் கொழு கொழுன்னு வளர்றது, சிவ புண்ணியம் வேற பண்ணுறது, அன்பாக வேற பார்த்துக்கிறார். இது எக்கச்சக்கமாக பால் கொடுக்குறது, 2 மடங்கு பால் கொடுக்குறது. இது வீட்டில் இருக்கிறவா எல்லாருக்குமே, இந்த கிராமத்தில் இருக்கிறவா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். முன்னை விட நீ அவனை விட ரொம்ப நல்லா பார்த்துக்கிற, ரொம்ப நல்லா பால் கறக்கிறதுன்னு எல்லாருக்கும் சந்தோஷம். எப்போதுமே ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் கெட்ட விஷயம் ஒன்று நடந்ததுன்னா அந்த பண்ணின நல்ல விஷயம் மறந்து போயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ போகிறது. என்னென்னா, இந்த மாதிரி தினமும் போய் பாலை வந்து அபிஷேகம் பண்ணுறாரு வேர் அப்படிங்கிறத யாரோ ஒரு ஊர்க்கார பையன் பார்த்துட்டான். பார்த்துட்டு இந்த மாடெல்லாம் இவன் அழைச்சின்னு ஊருக்குள்ளே வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்னா, மாடெல்லாம் இவன் அழைச்சின்னு போய் பால் அத்தனையும் வேஸ்ட்டு பண்ணுறான், ஏதோ சிவலிங்கம் பிடிச்சி வச்சு அபிஷேகம் பண்ணுற வேண்டி விளையாடுறான், அவன் லிங்கம் பிடிச்சி வச்சு விளையாடின்னு இருக்கான். அது பக்தியாக அவனுக்கு தெரியலை. இவாளுக்கு இவ்வளோ பெரிய யஜ்ஞங்கள் பண்ணுறவாளுக்கே தெரியலைன்னா அந்த ஊர்க்கார பயலுக்கு என்ன தெரிய போகிறது? அவன் வந்து இவன் விளையாடின்னு இருக்கான் பாலை வச்சு எவ்வளோ வேஸ்ட்டு பண்ணுறான்னொன்னே எல்லாருக்கும் கோவம் வந்துடுது. இது இன்னும் பால் எவ்வளோ கறக்கிறதோ, அதை இன்னும் இவன் வேஸ்ட்டு பண்ணது போக வர்றதுன்னா அப்போ எவ்வளோ வேஸ்ட்டாகிறதோ தெரியலையே, எங்கம்மா என் வீட்டு மாடா உன் வீட்டு மாடான்னு தெரியலையேன்னு எல்லாருக்கும் கோவம் வந்துடுது. இப்போ ஊர் ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து எச்சதத்தன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறா. உன் புள்ள வந்து ஊருக்கு வெளியில் அழைச்சின்னு போய் இந்த மாதிரி மண் பிடிச்சி வச்சு சிவலிங்கம் மாதிரி பண்ணி அபிஷேகம் பண்ணி விளையாடுறானா, எங்கள் வீட்டு மாட்டு பால் தான் கிடச்சிது அதுக்கு, இதெல்லாம் நீ கண்டிக்க மாட்டியா, நீ என்னன்னு பார்த்து உடனே எங்களுக்கு என்னன்னு சொல்லணும். ரொம்ப தூரம் இருக்குது திருவாய்ப்பாடி, அங்கே போயெல்லாம் எல்லாராலையும் பார்த்துட்டு இருக்க முடியாது, இதை நீ தான் சரி பண்ணணும்னு சொன்னேன். அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஏன்னா ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி நம்ம இவன் நடந்துட்டானேன்னு சொல்லிட்டு இது கோவத்தை அடக்கிட்டு அவர் சொல்கிறார், நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் அவன் சார்பாக மன்னிப்பு கேட்குறேன், என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரில, ஒருத்தன் சொன்னதை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது, அதனால் நாளைக்கு நான் இதை என்னன்னு போய் நேரில் பார்த்து அவன் நிஜமாவே தப்பு பண்ணான்னா அவனை உடனே கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் இருக்கிறார். வழக்கம் போகிற அடுத்த நாள் எழுந்திருக்கிறார் யசதத்தன். இவர் வந்து நம்ம chandesa nayanar வந்து வழக்கம் போல் அனுஷ்டானம் பண்ணிவிட்டு மாடுகளை ஓட்டின்னு போகிறார். இவர் வந்து சேக்கிழார் அந்த பாட்டில் சொல்கிறார், இவரும் வந்து அப்படியே எழுந்து கிளம்பி பின்னாடியே போகலையாம். இவரும் அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து போகிறார் அவர் பின்னாடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருக்கார். இவன் என்ன பண்ணுறான் பார்ப்போன்னு. அதே மாதிரி எல்லா மாடும் வந்து இவர் லிங்கம் புது லிங்கம் பிடிச்சி வைக்கிறார். சிவ தியானத்தில் உட்காந்துக்கிறார். எல்லா மாடும் பால் சுரக்கிறது. இது போராதுன்னு களையம் வேற வச்சிருக்கார். இப்போ இதை பார்த்து களையத்தை பார்த்தோன்னே ஒரு கோவம் வருது. இது என்ன, இப்போ நல்ல விஷயம் பண்ணுறவன் இவன் தப்பு பண்ணாதவனுக்கு களையம் எதுக்கு களையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கான்? பசும் பால் பிடிக்கிறதுக்கு தானே களையம் ரெடி பண்ணுறான். வாஸ்தவத்தில் இவன் அதை கறக்கக்கூடாது இல்லையா, இவன் ஏன் இந்த வேலையெல்லாம் பண்ணுறான்னு சொன்னது உண்மைதானோன்னு கோவம் வந்துடுது இவருக்கு. இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, பசும்பாலை எடுத்து அப்படி அபிஷேகம் பண்ண ஆரம்பித்த உடனே பயங்கரமாக கோவம் வந்தது. இருந்த இடத்துலேருந்து இவர் டேன்னு கத்துறார், நிறுத்துறா அப்படிங்கிறார். ஆனால் இவர் அபிஷேகம் பண்ணுறாரே ஒழிய கண்களை மூடிண்டு சிவ தியானத்தில் இருக்கார். கம்ப்ளீட் தியானம்னா என்ன நடக்கிறது, நம்ம நார்மலாக ஏதாவது ஒரு விஷயத்தை டீப்பாக யோசிச்சா பக்கத்தில் யாராவது பேசினா கூட நம்ம காதில் விழாது இல்லையா? என்ன சொன்னாங்கிறது ஒரு 2 நிமிஷம் கழித்து ஸ்லோவாக தான் நமக்கு புரியும், தலையில் உரைக்கும். அது மாதிரி இவர் ஆழ்ந்த தியானத்தில், அதுவும் சிவ தியானத்தில் இருக்கும்போது இவருக்கு பக்கத்தில் நடக்கிறது என்ன தெரியும்? இவர் உடனே ஏண்டா நான் பேசுகிறது கேட்கல அப்படின்னு கண்டபடி திட்டுறார். உனக்கான வார்த்தை இந்த வார்த்தைன்னு இல்லை, அப்படி பேச, உனக்கு எதுக்குடா இந்த திருட்டுத்தனம், அந்த வேலையை நீ செஞ்சுட்டு இருக்கியான்னு கண்ணாபனன் கத்துறார். காதுலே அவருக்கு விழலை. உனக்கு காதில் விழலையான்னு வேற திட்டிட்டு கிட்ட வர்றார். ஒரு கம்பு எடுத்துட்டு கோவத்தில் வந்து நமக்கு என்ன பண்ணுறோன்னே புரியாது இல்லையா, கம்பு எடுத்துட்டு போட்டு அடி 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 அடின்னு அவர் அடிக்கிறார். முதுகு பொளக்கிற அளவுக்கு அடிக்கிறார். ஆனால் சுத்தமாக அவருக்கு உணர்ச்சியே இல்லை. இது என்ன சொல்கிறாருன்னா சேக்கிழார், இந்த வழி அடி எல்லாத்தையும் ஈஸ்வரனே வாங்கிட்டாரோ என்னமோ, அந்த அளவுக்கு அவருக்கு ஒன்றுமே உணர்வே இல்லை, ஆனந்த நிலையில் இருக்கார். ஆனால் இவருக்கு என்ன அது புரிய போகிறது, இவன் அந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்கான்னு நினச்சி அடி அடின்னு அடித்தது தாங்காமல் இவரை கோவப்படுத்த, இவர் வந்து இந்த வேலையை செய்கிறத நிறுத்தணுங்கிறதுக்காக அந்த களையத்தில் பால் பிடிச்சி வச்சுருந்தார் இல்லையா, அது எல்லாத்தையும் காலால் ஏற்றினார். இது வந்து பெரிய சிவ அபராதம். இவர் இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்கள் மூடி தியான நிலையில இவர் பாட்டு பண்ணிட்டு இருக்கார் இல்லையா. ஒரு கட்டத்தில் இங்கே ஏதோ நடக்கிறதுன்னு புரிஞ்சுட்டு கண்ணை திறக்க முயற்சி பண்ணுறார். கண்கள் வந்து நீர்னால் நிரம்பி இருக்குது அந்த கண்கள். அதை திறந்து பார்க்கும்போது அவருக்கு என்ன நடக்கிறதுன்னு கொஞ்சம் புரியுறது. காலால் யாரோ சிவ அபராதம் பண்ணுறா, அந்த பாலை கலையத்தை தட்டி விட்றா. இது பெரிய மகாசிவ அபராதம், இதை தடுத்தே ஆகணும்னு சொல்லி பக்கத்தில் கம்பு வச்சுருந்தார். மாடு ஓட்டுறதுக்கு கம்பு வைப்பா இல்லையா, அந்த கம்பை எடுத்து வீசினார். இப்போ பொதுவாக ஒரு கம்பு எடுத்து அடித்தா என்ன பெருசாக அடிபட போகிறது, ஒன்று மேலே சமயத்தில் படவே படாது. அப்படியே குறிப்பாத்து அடித்தா கூட சும்மா காலில் வந்து பட போகிறது, லேசாக வலிக்க போகிறது, அவள் தானே. அப்படியே நகர்ந்துட்டாலும் அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையே இல்லை. திரும்ப அவ அப்பா வரப்போகிறார், என்னடா கம்பு எடுத்து வீசுறியான்னு கோவப்பட போகிறார், அடிக்க போகிறார். ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா, இவருக்கு சிவ அபராதம் இது தப்புன்னு தோணி அவர் கம்பை எடுத்து அப்படி அப்பா மேலே வர்றது, அப்பாங்கிறதெல்லாம் அப்புறம்தான் புரிஞ்சுது. அப்படி கம்பை வீசும்போது அந்த கம்பு இவருடைய கோபத்தினால இவருடைய பக்தியினாலையும் அந்த கம்பு சிவபெருமான் கிட்ட இருக்கிற மழுவாக மாறித்தான். மழுவாக மாறி அவர் காலை போய் அப்படி பட்ட உடனே கால் ரெண்டாக போய் அந்த இடத்துலையே அவப்பா இறந்து போயிட்டார். மழு ஆயுதமாக மாறி அது காலில் பட்ட உடனே எச்சதத்தன் கீழே விழுந்தான். இதெல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு அவர் ஒன்றும் பதறியே போகலை. பூஜையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சார். ஏன்னா பூஜை வந்து நிறுத்தக்கூடாது, அது போனது அப்பாவாகவே இருந்தாலும் பண்ணினது சிவாபராதம். அதனால் அதை பற்றி பெருசாக எடுத்துக்காமல் மண்லிங்கத்துக்கு இப்போ தொடர்ந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிச்சார். ஆனால் அடுத்த நிமிஷம் பரமேஸ்வரன் இவருக்கு தரிசனம் கொடுக்குறார். பூத கணங்களோட அம்பாலோட சுவாமி வேத கோஷங்கள் முழங்க இவருக்கு தரிசனம் கொடுக்குறார். வேதங்கள் முழங்க வானத்தில் இருக்கிற தேவர்கள் பூ மழையாக பொழிய பக்தி முதிர்ந்த இந்த பாலகன் வந்து சிவபெருமான காலில் விழுந்து நமஸ்கரிச்சார். அந்த இடமே கைலாசம் போல ஆச்சு. சந்தோஷப்பட்டார் நாயனார். அவரை உடனே கிட்டவா அப்படின்னு சொல்லி சுவாமி கூப்பிட்டார். கிட்ட வந்த உடனே அவர் சொன்னார், நீ என்ன காரியம் பண்ணியிருக்க பார், உன் தகப்பனார் வந்து பிராணனே போச்சு அவருக்கு, இனி உனக்கு நான் தான் அப்பா, உனக்கு அப்பா இல்லாத பிள்ளைன்னு ஆயிடக்கூடாது இல்லையா, நீ இனிமேல் உனக்கு நான் தான் அப்பா அப்படின்னு சொல்லி கருணையோடு அவரை கூர்ந்து பார்த்தாராம். சிவமயமாகவே நம்மளுடைய நாயனார் ஆனார். சேங்கனூரில் பிறந்தார். திருவாய்ப்பாடியில் இந்த லீலை ஆச்சு சண்டிகேஸ்வரருக்கு. சண்டிகேஸ்வரர் வந்து சிவ சாலுபியத்தோடு, அதாவது சந்திர பிற வந்து சிவபெருமான் சூடின்னு இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி சிவபெருமான் மாதிரியே காட்சி கொடுப்பார் திருவாய்ப்பாடியில். இன்றைக்கும் போனால் சண்டிகேஸ்வரரை சிவன் மாதிரி பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய மறு அவதாரம் தான் சண்டிகேஸ்வரர்னு சொல்கிறா. அதே மாதிரி ஞான சம்பந்தரும் முருகப்பெருமானுடைய மறு அவதாரம் தான் அப்படின்னு சொல்கிறார். உடனே சிவபெருமான் தன் தலையில் இருந்த கொன்றை மாலையை எடுத்து பட்டாபிஷேகம் பண்ணுறாராம். நீ தொண்டர் தலைவன் அப்படின்னு சொல்கிறார். இனி வந்து உன்னுடைய அப்பாவை வந்து அப்படியே விட போகிறதில்ல, உன்னுடைய அப்பாவுக்கும் என்னுடைய சிவ பதத்தை கொடுத்தார், என் பதத்தை கொடுத்தேன் அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். நீ இது வரைக்கும் இருந்த தொண்டர்களும் சரி, இனி வரப்போகிற தொண்டர்களும் சரி, அவ எல்லாருக்கும் நீதான் தலைவன் சொல்லி முடிசூட்டுறார் சிவபெருமான். இனிமே எனக்கு நிவேத்தியம் பண்ணக்கூடிய எல்லா நைவேத்தியமும் உனக்கு தான், நீ தான் கிரகிக்கணும். அதே மாதிரி எனக்கு கிடைச்ச நிர்மால்யமும் நீ தான் கிரகிக்கணும், அந்த பாக்கியம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தார். அதனால் சிவன் கோவிலுக்கு போனால் சிவபெருமானை பார்க்க முடியாமல் போயிடுத்துனா கூட ஒருவேளை சண்டிகேஸ்வரரை பார்த்தா சிவனை பார்த்த புண்ணியம் கிடைக்கும். சிவபெருமானை பார்த்தும் கூட சண்டிகேஸ்வரரை பார்க்கலன்னா சிவபெருமானை பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்காது. சண்டிகேஸ்வரர் கணங்களில் மட்டும் இல்லை, நாயன்மாரில் ஒருத்தர் மட்டும் இல்லை, பஞ்சபூர்த்தி புறப்பாடுன்னு ஒன்று வரும். அதில் சிவ குடும்பத்தில் ஒருத்தராகவே சண்டிகேஸ்வர சுவாமி வருவார். அமரர்கள் பூமாரி பொழிய வேதகோஷங்கள் முழங்க ஜோதி மயமானார் சண்டிகேஸ்வர சுவாமி. மும்மையால் உலகாண்ட சர்க்கம் இங்கே முடியறது. சண்டிகேஸ்வரர் சரித்திரம் அற்புதமான சரித்திரம், இதை பார்த்தோம். சண்டிகேஸ்வர சுவாமி மேலே மீசு கிருஷ்ணானந்தர்னு ஒரு பாகவதர், அவர் வந்து ஒரு ஸ்லோகம் எழுதி ஒரு கீர்த்தனையும் எழுதியிருக்கார். நீலகண்ட பதாம்போஜ பரிஸ்புரித மானச சம்போ சேவா பலம் தேஹி சண்டேஸ்வர நமோஸ்துதே.
இந்த ஸ்லோகம் எல்லாருமே சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம். இந்த ஒன்று சொன்னாலே போதும். இந்த ஸ்லோகத்திலேயே சம்போ சேவா பலம் தேகின்னு வரும். சம்புவை, அதாவது பகவானை, ஈஸ்வரனை சேவை பண்ணினா என்ன பலன் கொடுப்பாரோ அதை வந்து சண்டிகேஸ்வரர் தான் கொடுப்பார் இல்லையா? அப்போ இந்த ஸ்லோகத்தை சண்டிகேஸ்வரர் மேலே சொன்னாலே எல்லா விதமான பலன்களும் நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் அவர் எழுதின கீர்த்தனையை நான் அடுத்த ஒரு ஷார்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தியாக போயிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய சரித்திரங்கள் கேட்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.